வணக்கம். நீரிழிவு, ஆஸ்மா, ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. நம்ம பாக்குற இது வந்து பார்த்தோம்னா நகரங்கள்ல இருந்து கிராமங்கள் வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே சாலையோரங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது, வேலிப்பருத்தின்னு சொல்லக்கூடியது. அதாவது இதுக்கு இன்னொரு ஒரு பெயர் இருக்கு, உத்தாமணி அப்படின்னு. ரொம்ப அழகா இதய வடிவத்துல இதனுடைய இலைகள் இருக்கும். அதே மாதிரி இது வந்து உடைச்சோம் அப்படின்னா பால் வரக்கூடிய ஒரு ஏர் கொடி இது. வெளிர் பசுமை நிறத்துல நல்லா அழகா இதனுடைய பூக்களையும், அதே மாதிரி இதனுடைய முட்கள்னு பார்த்தோம்னா ரொம்ப மென்மையாகவும் இருக்கும். இதனுடைய காய்கள் வந்து ரொம்ப அழகா இந்த மாதிரியான வடிவத்துல இருக்கும். அதாவது ரெண்டு காய்கள் ஒட்டிட்டு இருக்கும். இந்த காய்களுக்குள்ள பஞ்சு இலைகள் இருக்கும். அந்த விதைகள் வந்து இந்த காய்களுக்குள்ளதான் இருக்கும். நம்ம வந்து சாதாரணமா வந்து இந்த விதைகளையும் நம்ம பார்த்திருப்போம். அதாவது பஞ்சு மாதிரி மேல வந்து அப்படியே பிடிச்சிட்டு ஒரு விதை வந்து அப்படியே பறந்துட்டே இருக்கும். இது வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து பார்த்திருப்போம். இந்த மாதிரி அப்படியே எல்லா இடங்கள்லயும் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த விதைகளுக்கு சொந்தமான செடி தான் இது, அதாவது veliparuthi செடி. அதனால இந்த விதைகள் பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் ரொம்ப சுலபமா சாதாரணமா பறந்து எல்லா இடங்கள்லயும் போறனால இந்த veliparuthi கொடியும் பார்த்தோம்னா சர்வசாதாரணமா நம்ம வந்து எல்லா இடங்கள்லயுமே பார்க்க முடியும். இதனுடைய இலைகள், வேறு, அதே மாதிரி அதனுடைய பால், காயின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததுதான். அதாவது இந்த காய்களை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுற ஒரு பழக்கமும் இருக்கு. இந்த செடியை வந்து பார்த்தோம்னா ஒரு குமட்டல் கொடுக்கக்கூடிய ஒரு விதமான வந்து ஒரு மணத்தையும் கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கும். கசப்பு சுவையோட சேர்ந்து இந்த காய்களையும் பக்குவமா நம்ம வந்து தயார் செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு உணவாகவும் நல்ல ஒரு சுவையான ஒரு உணவாகவும் இது இருக்கும். காய்கள், இலைகள், வேறு, பால்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எப்படி வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த veliparuthi பார்த்தோம்னா நம்ம கிராமப்புறங்கள்ல ஒரு காயங்கள் ஏற்படுது இல்லை விஷக்கடி ஏற்படுதுன்னா அதுக்கு உடனடி மருந்தா வந்து இதை வந்து பயன்படுத்துற பழக்கமும் இருந்தது. குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா அதிகமா வந்து வயிற்றுல புழு இருக்கும். அதே மாதிரி வெளியில அடிக்கடி உணவு சாப்பிட்றவங்களுக்கு அதிகமா வந்து வயிற்றுல புழுக்கள் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி நெஞ்சுல கோழை இருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த உத்தாமணி இலைகளை தண்ணியில போட்டு நல்லா காய்ச்சிட்டு அதை வந்து சாப்பிடும் பொழுது இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள் அகலும், நம்ம நெஞ்சுல இருக்கக்கூடிய கோழையும் அகலும். இப்ப சில பேருக்கு பார்த்தோம்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், அப்படின்னா ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்து இந்த veliparuthi இலைகள்னு சொன்னேன். இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு கையளவு veliparuthi இலை எடுத்துக்கிட்டு அதை வந்து சாறு எடுத்துக்கணும். சாறு எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட குறைந்த அளவு தான் நமக்கு கிடைக்கும் ஒரு கையளவு இலைகள்ல இருந்து. அதை வந்து சம பங்கு தேன் கலந்து நம்ம வந்து சாப்பிடும் பொழுது ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ் மாதிரியான பிரச்சனைகள், கருப்பையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, குழந்தை பேருக்காக காத்திருக்கவங்க இதை எடுத்துக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா வந்து குழந்தை பேரை தாமதப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த இலைகளுக்கும் செடிக்கும் இருக்கு. இப்ப சில பெண்களுக்கு பார்த்தோம்னா மாதவிலக்கு சமயங்கள்ல வந்து வயிற்று வலி அதிகமா இருக்கும். அவங்களும் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த அடி வயிற்று வலி, வயிற்று வலி மாதிரியான பிரச்சனைகள், அதிகமான உதிரப்போக்கு, அதிகமான வலியையும் அது கட்டுப்படுத்தும். கால் கைகள்ல வீக்கங்கள் அதிகமா இருக்கு, ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், அதாவது முடக்குவாதம் மாதிரியான பிரச்சனைகள் அதிகமா இருக்கு அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு வந்து இதனுடைய சாறை எடுத்து அப்படியே அந்த சாறை வந்து கை கால்கள்ல அந்த வீக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல தேய்ச்சாலே போதும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், இந்த veliparuthi இலையினுடைய சாறை வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு சுண்ணாம்பு கலந்து அதை வந்து நம்ம அந்த மூட்டு வலிகள், வீக்கங்கள், வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல தேய்க்கும் பொழுது விரைவாகவே நிவாரணம் கிடைக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த veliparuthi இலையை வந்து நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து நகை சுத்தி இருக்கு அப்படின்னா நகை சுத்தியில போடலாம். இல்ல உடல்ல எங்கேயாவது புண்ணு, இல்ல அரிப்பு, இல்ல தடிப்பு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கும் வந்து அதை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பெரிய நோய்கள் வரையும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மருந்தா இருக்கும். இதனுடைய இலைகள், வேறு எல்லாமே வந்து சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதனுடைய வேர் பார்த்தோம்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த வேரை வந்து நம்ம கிடைக்கக்கூடிய காலங்கள்ல எடுத்து நல்லா அரைச்சு நல்லா பொடியாக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதையும் வந்து தேவைப்படுற நேரத்துல பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இது வந்து கடையில கூட நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதனுடைய இலைகளுமே பொடியா வந்து நமக்கு கடைகள்ல கிடைக்கும். அதையும் நம்ம வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகளை வெளியேற்றுறதுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இந்த வேரினுடைய பொடியை வந்து ஒரு ரெண்டு சிட்டிக்க பால்ல கலந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து பேதியாகும், அதே மாதிரி பூச்சிகள் கிருமிகளும் மடிஞ்சு வெளியில வரதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த உத்தாமணி வேர் பொடியை வந்து நம்ம பாலோட கொதிக்க வச்சு ஒரு மூன்று நாட்கள் காலையில சாப்பிடும் பொழுது உடல்ல ஏற்படக்கூடிய அந்த நச்சுக்கள், இந்த நச்சுக்கடிகள் ஏதாவது இருக்கு அப்படி இல்லைன்னா கரப்பான் மாதிரியான பிரச்சனைகள், உடல்ல எங்கேயாவது பிடிப்பு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கும் நல்ல ஒரு மருந்தாகவும் இது இருக்கும். மூட்டு வலி, முடக்குவாதம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க ஒண்ணு இதை வந்து உள்ளுக்கையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இலைகளை நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அந்த சூடோட ஒரு துணியில கட்டி நல்லா வந்து ஒத்தனம் கொடுக்கும்பொழுது இந்த வாதம் சார்ந்த பிரச்சனைகள், குடைச்சல், இடுப்பு வலி மாதிரியான பிரச்சனைகள் தீரும். எங்கேயாவது அடிபட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு உடனடி சிறந்த மருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய பால் தான். முகத்துல இல்ல எங்கேயாவது கட்டிகள் இருக்குன்னா அதுக்கும் வந்து நம்ம இந்த பாலை பயன்படுத்தலாம். அதாவது இந்த பாலை வந்து அப்படியே நம்ம வந்து உடைச்சு அப்படியே வந்து அந்த காயம் பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல இல்ல கட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தேய்க்கும் பொழுது உடனடியாக அது சரியாகும். கிராமப்புறங்கள்ல பார்த்தோம்னா இது வந்து பல்வலிக்கு, அப்படி இல்லைன்னா வந்து காதுல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மருந்தா பயன்படுத்தாங்க. கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.